Okay friends, meeting start பண்ணலாமா? எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கு? எல்லாருமே ஜூம் ஆப்புக்குள்ள வந்துருங்க. எல்லாரும் மீட்டிங் லிசன் பண்ணுங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? எல்லாருமே பார்ட்டிசிபென்ட்ஸ்ல வந்துருங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ்ல வந்து உங்க ரைஸ் ஹேண்ட் கொடுங்க. சரி, okay. Hi friends everyone, this is Saravanan, double universal crown director. இன்னைக்கு டேட் வந்து April five, Saturday. Every Saturday how to start Vestige அப்படிங்கிற டாப்பிக்கில் ட்ரைனிங் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே ட்ரைனிங் வந்து லைவாக தான் நடக்குது. எட்டு டு ஒம்பது ட்ரைனிங் வந்து லைவாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு ப்ரீ ரெக்கார்டிங் ரெக்கார்டட் வீடியோஸ்லாம் கிடையாது, லைவாக நடக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம எட்டு டு ஒம்பது ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கணும். அந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது தான் இந்த பிஸ்னஸை வந்து நம்ம பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜி, ஒரு ஃபியூயலே. அதனால இந்த எட்டு டு ஒம்பது ட்ரைனிங்கை மட்டும் எந்த ஒரு நேரத்துலையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்கள் டீமில் இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் சொல்லி புரிய வைங்க. அப்போ தான் உங்கள் டீம் வந்து ஸ்ட்ராங் ஆகும், உங்கள் டீமில் வந்து பிஸ்னஸ் வந்து அதிகமாகும். அதே மாதிரி இப்போ வந்து ஐபிஎல் நடந்துட்டு இருக்கு, ஐபிஎல் மேட்சஸ்லாம் போயிட்டு இருக்கு. மீட்டிங் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ஐபிஎல் பார்க்குறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ட்ரைனிங் டைமில் தயவு செஞ்சு அதை பார்க்காதீங்க. அதே மாதிரி உங்கள் டீமில் யாராவது பார்க்குறாங்க இல்லை ஸ்ட்ரென்த்து குறையுது அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து ஐபிஎல் ரிலேட்டடாக ஒரு ஆடியோ போட்டிருக்கேன், ஐபிஎல் வெஸ் வெஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆடியோவை அடிக்கடி ஷேர் பண்ணுங்க, குரூப்பில் ஷேர் பண்ணுங்க, இண்டிவிஜுவலாக ஷேர் பண்ணுங்க. அப்படி வந்து சொல்லும்போது தான் உங்களுக்கு புரியும். எதுவுமே வந்து நம்ம வந்து சொன்னாதான் வந்து நடக்கும், அதுவாலாம் நடந்துடாது. நம்மளாலேயே மாற்றிக்க முடியலன்னா எப்படி அடுத்தவங்க மாற்றிக்குவாங்க? அப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும். எல்லாருமே கிடையாது, பட் ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி வந்து நம் கம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாறாம எதுவுமே மாறாது. இந்த மாதிரி வந்து நீங்க உங்களால உங்களோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க ஒரு விஷயத்த வந்து ஆசைப்படுற ஒரு விஷயத்த வந்து பண்ணாம நிறுத்த முடியல அப்படின்னா அப்புறமேட்டு எந்த ஒரு ஆஹ் நம்ம ஒரு ஒரு குரோத்தும் இல்லை. அதுதான் சாக்ரிஃபைஸ். ஓகேவா? நம்ம ஒரு வாழ்க்கையில ஒண்ணு வேணும்னா ஒண்ணு இழந்துதான் ஆகணும். நம்ம இப்படி இந்த பிஸ்னஸ்க்காக இந்த மாதிரி வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது தான் நம்ம ஒரு ரியல் கமிட்டடா நம்ம பிஸ்னஸ் பண்ணுவோம். வெஸ்டேஜை வந்து இன்னும் வந்து நம்ம வந்து கமிட்டடா இன்னும் கொஞ்சம் வந்து பெரிய லெவல்ல இன்னும் வந்து இதை வந்து சீரியஸா எடுத்து பண்ணுவோம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு இம்பாக்டுமே இல்லாம பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது எந்த ஒரு மாற்றத்தையுமே கொடுக்காது. அதனால வந்து கமிட்டடா ஃபோக்கஸ்டா எடுத்து பண்ணுங்க.
அதே மாதிரி உங்கள் டீமில் வந்து யாரெல்லாம் ட்ரைனிங் அட்டன் பண்ணலன்னு பார்த்தா அவங்க கூட பேசுங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரேஞ்சாக வித்தியாசமாக தெரியும். என்னமோ ஐபிஎல்லே பார்க்க வேணான்றாரு, அதெல்லாம் என்ன ஃபன்னு, அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் யோசிப்பாங்க. எல்லாமே இருக்கிறது தான். ஓகே, எல்லாருமே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட லைஃபு நமக்கு நம் நமக்கான முன்னேற்றம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அது போக பொழுதுபோக்குங்கிறது அதுக்கப்புறம் தான். ஆனால் நமக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா பொழுதுபோக்கு ரொம்ப ப்ரைமரியாக வந்துருச்சு. வாழ்க்கை முன்னேற்றம், வாழ்க்கைக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்றதை காட்டிலும் இப்போ பொழுதுபோக்கு ஓவர்டேக் பண்ணிருச்சு. தயவு செஞ்சு வந்து பார்க்குறவங்க பார்ப்பாங்க, பணம் இருக்கிறவங்க, அந்த லெவல்ல இருக்கிறவங்க, வாழ்க்கையில ஜெயிச்சவங்க, கஷ்டப்பட்டவங்க அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க, அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருக்கிறவங்க, அவங்க வெல் வெல்த்தா இருக்கிறவங்க. பட் வந்து நம்ம நம்ம நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது செகண்டரினா நம்ம இன்னும் முன்னேறவே இல்லையே. நம்ம இன்னும் வந்து வாழ்க்கையில வந்து இன்னும் ஜெயிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியதுன்னு எத்தனையோ இருக்கு இல்லையா? அப்ப எது ப்ரியாரிட்டி, இதுவா அதுவா? ஒரு நேரத்துல வந்து ஒண்ணுதான் பார்க்க முடியும். இப்ப நீங்க உட்காந்து டிவி பார்த்து மேட்ச் பார்க்கலாம், இல்ல வந்து மீட்டிங்ல உட்காந்து கான்சன்ட்ரேட்டடா வந்து மீட்டிங்கை கவனிக்கலாம். ஏதோ ஒண்ணுதானே பண்ண முடியும். அப்ப எது வேணும் நீங்க தானே முடிவு எடுக்கிறீங்க. இல்ல இல்ல நீங்க மேட்ச் தான் பார்க்கணும்னு உங்களை யாராவது கட்டாயப்படுத்துறாங்களா? ஓகேவா? ஏதாவது ரூல்ஸ் போட்டிருக்காங்களா? கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டு இல்லையே, நம்ம தான் முடிவு எடுக்கிறோம். நீங்க எந்த வேலைக்கு போகணும், என்ன வேலை பண்ணணும், எவ்வளவு சம்பாதிக்கணும், எல்லாமே உங்க கையில தாங்க இருக்கு. ஓகே, உங்க கையை யாரும் கட்டி போடல. இந்த வேலைக்கு தான் போகணும், இதுதான் பண்ணணும் யாரும் சொல்லலை. நம்மளா வந்து விருப்பப்பட்டதை பண்ணிக்கிட்டு காலம் போனதுக்கு அப்புறம் எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல, கடவுள் என்னை இப்படியே வச்சிருந்தாரு, எனக்கு வாய்ப்பே இல்லை, நான் மட்டும் இது பண்ணியிருந்தேன்னா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா, நான் மட்டும் அப்படி இருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுமான்னு வந்து சும்மா வந்து மற்றவங்கள்ட்ட வந்து பேசுறதுக்கு தான் வந்து இங்க பலரும் வந்து அந்த அந்த மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. நமக்கு லைஃப் இருக்கும் போதே, நமக்கு ஏஜ் இருக்கும் போதே, நம்ம வந்து பண்றதுக்கான வந்து ஒரு தெம்பும் ஆர்வமும் இருக்கும் போதே பண்ணணும். இந்த மாதிரி வந்து நடுவுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரதா செய்யும். வாழ்க்கையில எல்லாத்துக்குமே வந்து ஏதாவது ஒரு இது வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். எந்த ஒரு துறை, எந்த ஒரு இடத்துலயா இருந்தாலும், எந்த ஒரு இதுலயா இருந்தாலும் வந்து ஒரு பிரச்சனைங்கிறது இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம கடந்து வரோம், எப்படி அதை தாண்டி வரோம், அதை தாண்டி எப்படி நம்ம நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்றோங்கிறதுல தான் வெற்றியே இருக்கு. இந்த மாதிரி வந்து வெஸ்டேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்களால பண்ண முடியும்னு தெரியுது, பண்ணிட்டு இருக்கிறீங்க. நடுவுல வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசை வருது, மேட்ச் நடக்குது, மேட்ச் பார்க்கணும்னு அதெல்லாம் வந்து தூக்கி வீசுங்க. அதெல்லாம் இத்தனை வருஷமா பார்த்துட்டு தானே இருந்தேன், என்ன கிடைச்சிச்சு, என்ன வந்துச்சு, யோசிச்சு பாருங்க. அதனால வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வெஸ்டேஜ் வாய்ப்பை வந்து சின்சியரா எடுத்து பண்ணுங்க. அது எப்படி பண்ணலான்னு பாருங்க. நான் ட்ரைனிங் டைம்ல நீங்க ட்ரைனிங்க்கு அவைலபிளா இருந்து உங்க டீமை ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் இதுல முன்னேற முடியும். நீங்க ஃபாலோ பண்ணாம அந்த ட்ரைனிங்க்கு முன்னாடி வந்து அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணலைன்னா உங்களால வந்து ரிசல்ட் எடுக்கவே முடியாது. இதுல வந்து ரொம்ப தெளிவா இருங்க.
அதே மாதிரி இன்னைக்கு டேட் வந்து பாருங்க, அஞ்சு ஆயிருச்சு, ஃபைவ் ஆயிருச்சு. இப்போ இந்த மந்த் வந்து இப்போதான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, மந்த் முடிச்ச மாதிரி இருக்கு. இப்போ அதுக்குள்ளேயே வந்து அஞ்சாவது நாள் முடிய போகுது. ஏன்னா வந்து இந்த வெஸ்டேஜ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒவ்வொரு நாளையும் கரெக்டாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நாளும் நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது டக்கு டக்குன்னு போயிடும். பட் ஆனால் வந்து நம்ம மந்த் எண்டுக்குள்ளே நம்ம இந்த லெவல் வரணும், இல்லை இவ்வளோ அட்டண்டன்ஸ் எடுக்கணும், இவ்வளோ விஷயங்களை அச்சீவ் பண்ணணும்னு நம்ம இமேஜின் பண்ணியிருப்போம். அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு நாள்லையும் நமக்கு என்ன நடக்குது, என்ன கிடச்சிருக்கு, என்ன நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், இல்லை என்ன பெட்டரா அடுத்த நாள் பண்ணலாங்கிறது உங்களுக்கு அந்த ஒரு யோசனை இருக்கணும். அதுதான் வந்து இந்த ஒரு பிஸ்னஸ் மைண்டுங்குவாங்க. இப்போ எந்நேரமும் பிஸ்னஸை பற்றி யோசிச்சுக்கிட்டு பிஸ்னஸில் எப்படி டெவலப் ஆகலாம், என்ன பண்ணணும், பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கு என்ன நமக்கு தேவை, அதுக்கு எப்படி உழைக்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு அந்த தேடுதல் உங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்நேரமும் வெஸ்டேஜை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு வெஸ்டேஜில் அடுத்து என்ன பண்ணலாம், யாரை இன்வைட் பண்ணலாம், என்ன இவங்க ட்ரைனிங் வரல, ஏன் அவங்க சேர்ந்தவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, இல்லை இவங்க சேர்ந்தவங்கள்ட்ட அடுத்து இவங்கள்ட்ட எப்படி பேசணும், அடுத்து இந்த கான்கால் பேசணும், இப்படி பண்ணணும்னு எந்நேரமும் வெஸ்டேஜை பற்றி யோசிச்சுக்கிட்டு திங்க் பண்ணிக்கிட்டு நம்ம இதை பற்றி திங்க் பண்ற பண்றவங்களை நீங்க நீங்க பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. நான் உறுதியா சொல்ல முடியும். இந்த மாதிரி எந்நேரமும் என் மைண்ட்ல வெஸ்டேஜ் தாங்க ஓடுது, வெஸ்டேஜை பத்தியே தாங்க யோசிச்சுட்டு இருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க, உறுதியா நான் சொல்றேன். பட் வெஸ்டேஜ் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கு புரியுது, எல்லாம் தெரியுது, பண்ணணும்னு எனக்கு வந்து தோணுது நினைக்கிறேன். பட் ஆனால் அதுக்கப்புறமேட்டு வந்து நான் வந்து மறந்துடுறேன். மேட்ச் வருது பார்க்குறேன், மேட்ச்சுக்கு முன்ன மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மேட்ச் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன், இப்போ மீட்டிங் கேட்டுட்டு இருக்கேன். அந்த ஒரு இது இல்லாமல் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டம்தான். அவங்களால வந்து இன்னும் வந்து அவங்க மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ நான் இங்கே என்ன பாயிண்ட் நான் சொல்றேன் அப்படின்னா, யார் ஒருத்தர் வெஸ்டேஜை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு எந்நேரமும் இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு என்ன நடக்க மாட்டேங்குது, இது என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு தேடுதலோட அதை வந்து கரெக்டான ஒரு வழியில ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்தணும், ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு கரெக்டாக பிஸ்னஸை பற்றி கரெக்டாக யோசிக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இங்கே சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் அதுதான் பண்ணேன், எனக்கு அந்த எண்ணம் தான் எப்பயுமே. அப்படி இருந்ததுனால தான் நான் இங்கே வந்திருக்கேன், வேற எதுவுமே கிடையாது. வெஸ்டேஜில் ஜாயின் பண்ணி நான் வந்து படுத்து தூங்கிட்டு எப்பயுமே வந்து மூவி பார்த்துக்கிட்டு கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? எந்நேரமும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அதான் எண்ணம். அந்த எண்ணம் என்ன இருக்கோ அது மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். அதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க வாழ்க்கை, உங்க எண்ணம் என்னவா இருக்கோ அதுதான் நீங்க வெளிப்படுத்துவீங்க, அதுதான் உங்களுக்கு கிடைக்கும், அதுதான் உங்க வாழ்க்கை. அது வெஸ்டேஜா இருந்தா உங்களுக்கு வெஸ்டேஜ் கிடைக்கும், வெஸ்டேஜில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், வெஸ்டேஜ் மூலியமா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கிரிக்கெட்டா இருந்தா கிரிக்கெட் தான் பார்ப்பீங்க. ஓகே, இவர் என்ன பண்ணாரு தெரியுமா, இவர் எந்த லாஸ்ட் மேட்ச்ல இவர் எப்படி விளையாண்டாரு தெரியுமா, இவர் போன வருஷம் இந்த மாதிரி ஒரு கேட்ச் பிடிச்சாரு முதற்கொண்டு எல்லாமே இன் அண்ட் அவுட் நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஏன்னா அது அதை அதை தான் நீங்க விரும்புறீங்க, அதுதான் நீங்க ஃபாலோ பண்றீங்க, அதை தான் நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இவர் விளையாடுவாரா, அவர் விளையாடுவாரா, தோனி விளையாடுவாரா, லாஸ்ட் மேட்ச்ல விளையாடல, என்ன இப்படியே போச்சுன்னா அவரை தூக்கிடுவாங்க, அடுத்த மேட்ச்லாம் இருக்க மாட்டாரு, அடுத்த வருஷத்துல விளையாடவே மாட்டாரு, இப்போ என்ன பண்றது, அவர் எப்படியாவது விளையாடணுமேனு கடவுளை கும்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து அவருக்காக வேண்டுதலை பண்ணிக்கிட்டு அவர் எப்படியாவது விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, இல்லை இந்த பிளேயர் விளையாடுவாங்களா, இல்லை அந்த பிளேயர் விளையாடுவாங்களா, இந்த டீம் விளையாடுமா அந்த டீம் விளையாடுமா, நீ ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரியும்.
அதை பத்தி நீங்க வந்து அக்வேர் அணிவேரா பேசுவீங்க. ஐபிஎல் மேட்ச் பேசுறவங்க கூட பேசுனீங்கன்னா இந்த ரெண்டாவது ஓவர்ல பத்தாவது ஓவர்ல இந்த ரெண்டாவது பால் அஞ்சாவது பால் யார் எப்படி அடிச்சாங்க தெரியுமான்னு முதற்கொண்டு நீங்க பேசுவீங்க. ஏன்னா நீங்க அதை தான் பாக்குறீங்க, அதை தான் விரும்புறீங்க, அதை நீங்க புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, அதை நீங்க ஃபுல்லா உங்களுக்கு தெரியும். ஆனா அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன பிரயோஜனம்? அப்படிலாம் பேசுறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே ஆர்வத்தை அதே வெறிய வெஸ்டேஜ்ல காமிங்க. ஓகே, உங்களுக்கு ரிசல்ட் வரும், உங்களுக்கு இன்கம் வரும், உங்க லைஃபே மாறுங்க. அதுல காமிக்கிற ஆர்வத்தை ஏன் இதுல காமிக்க மாட்டேங்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அதான் நான் சொல்றேன், என்னத்தை கன்சியூம் பண்றீங்களோ அதான் வெளிப்படுத்துவீங்க. அப்படி அந்த கன்சியூம் பண்றத, அந்த நினைக்கிறத ப்ரொடக்டிவா புரோஜமான புரோஜனமானதை உங்க வாழ்க்கை முன்னேறத்துக்காக யோசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கையா மாத்தும், இதா மாறும். ஓகேங்களா? அது எல்லாமே வந்து உங்களோட உங்களோட எண்ணத்துலதான் இருக்கு. One second. Okay, இப்ப பாருங்க, இந்த ரீசெண்டா வந்து குகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு வயசு பையன் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து செஸ்ல வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து வயசு பத்து வயசுக்கு முன்னாடி இருந்தே வந்து அவர் வந்து அந்த சின்ன வயசுலயே வந்து அவர் வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காரு, நான் வந்து யங் சாம்பியன் ஆகணும் செஸ்ல, எனக்கு அதுதான் எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை நினைச்சுக்கிட்டு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு அதுக்காகவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு எந்நேரமும் செஸ் செஸ்ன்னு இருந்ததுனால தானே இன்னைக்கு செஸ்ல வந்து ஒரு சாம்பியனா இருந்தாரு. உங்களை மாதிரி வந்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டும் இல்லை வந்து பொதுவாக எல்லார மாதிரியும் வந்து மூவி பார்த்துக்கிட்டு மூவி அடுத்த ஆக்டர் அடுத்து இந்த ஆக்டர் என்ன பண்ணுவார், இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அடுத்த மூவி யாருக்கு கூட நடக்குது, சினிமா பார்த்துக்கிட்டு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல, யூடியூப் ஷார்ட்ஸ்ல எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா முன்னேறி இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கணுங்க, தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க. ஓகே, யார் ஒருத்தர் எதை பத்தி யோசிக்கிறாரோ, எதை அடையணும்னு நினைக்கிறாரோ அதுக்கு அதை பத்தி தொடர்ந்து திங்க் பண்ணிக்கிட்டே அதுக்கான தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தா அது ஒரு நாள் அடையலாங்க. அதுதான் அதுதான் வந்து உலகத்தோட ஃபார்முலா, யூனிவர்சல் லா. அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஓகேவா? குகேஷ் வந்து நான் சாம்பியன் ஆகணும்னு ஒரு டைம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம ப்ராக்டிஸும் பண்ணாம இந்த இந்த சாம்பியன்ஷிப் இதுல கலந்துக்கிட்டு அப்படியே வந்து குருட்டாம் போக்கில் இல்லை ஒரு ஃப்ளூக்ல சாம்பியன்ஷிப் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, இவருக்கு என்னப்பா லக்கு ஃப்ளூக்குன்னு சொல்லிடுவீங்களா? போய் அவரோட ரெக்கார்டு, அவரோட ஹிஸ்டரியை போய் படிச்சு பாருங்க, அவரை பத்தி போய் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க. ஓகேவா? சின்ன வயசுல இருந்தே கிட்டத்தட்ட வந்து பிறந்ததுல இருந்தே வந்து நினைவு தெரிஞ்சதுல இருந்தே வந்து இந்த செஸ்ஸுக்காக அவர் வந்து வாழ்க்கையை பதினெட்டு வருஷம் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்காரு. இத இதுலயே தான் குடியிருப்பாரு, இதே தான் அவரோட இது. இப்படி இருந்ததுனாலதான் பண்ணியிருக்காரு. சும்மா யாருமே எங்கேயுமே சாதனை பண்ணல.
ஓகேவா? அப்ப இந்த விஷ இதுதான் வந்து விஷயம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் நம்ம வந்து அதுல இருந்து டைவர்ட் ஆகணும்? அப்ப இதே மாதிரி நம்ம வெஸ்டேஜ்ல இருந்தோம்னா வெஸ்டேஜ்ல சாதிக்க முடியும்னு நமக்கு தெரியும் போது ஏன் வந்து அதை நம்ம பண்ண மறுக்கணும்? வெஸ்டேஜை பத்தி யோசிங்க, வெஸ்டேஜை பத்தி திங்க் பண்ணுங்க, அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு ஆஹ் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருங்க. உங்க லீடர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க. டெய்லியும் டைமுக்கு ட்ரைனிங் வந்துருங்க. வேற எந்த விஷயத்தையும் உங்களுக்குள்ள கன்சியூம் பண்ண விடாதீங்க. வேற எதுக்குள்ளேயும் போகாதீங்க. ஓகேவா? உங்களோட எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாம் வெஸ்டேஜ் வெஸ்டேஜ் வெஸ்டேஜை சுத்தியே வெஸ்டேஜை சூழ்ந்தே வச்சுக்கோங்க. வேற எதை பத்தியும் யோசிக்காதீங்க அதிகமா. அந்த மாதிரி இருந்து பாருங்க, உங்களுக்கு என்ன மேஜிக் நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஓகேவா? இது வந்து இந்த பிசினஸ் பண்றதுக்கு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க, முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். இது இல்லாம யாராலையுமே பண்ண முடியாது. இங்க சக்சஸ் பண்ணவங்க எல்லாரையும் போய் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க எப்பயுமே வெஸ்டேஜை பத்தி யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? நான் இப்ப சொன்னதுனால அப்படின்னு இல்லை, சக்சஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவர் எதுக்குள்ளேயும் போயிருக்க மாட்டார், எதை பத்தி யோசிக்க மாட்டார். வெஸ்டேஜ் வச்சு வெறியோட இருந்திருப்பாரு. அந்த வெறி தான் அதுதான் நான் இப்ப சொன்னதெல்லாம். வெஸ்டேஜை சாதிக்கணும், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. எந்நேரமும் அது அவர் என்னன்னா வெஸ்டேஜை பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு, வெஸ்டேஜை பத்தி யோசிச்சுட்டு இருந்தாரு, வெஸ்டேஜ்ல என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு, எப்படி அட்டண்டன்ஸ் அதிகப்படுத்தலாம், எப்படி ரெக்ரூட்மெண்ட் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு அவர். அதனாலதான் இப்ப அச்சீவ் பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த அந்த விஷயத்தை நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த மந்த் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, மந்த் இப்பதான் போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க முயற்சி பண்ணி இந்த மந்த்ல அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போடணும், ஒரு ஃபண்டமெண்டலா வந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிக்கணும், கத்துக்கணும். அடுத்தடுத்த மந்த்ல அப்படியே க்ரோ ஆகணும். இந்த பிசினஸ்ல இந்த இயர் முடியறதுக்குள்ளேயே நான் ஒரு பெரிய லெவல்ல இருக்கணும், ஒரு நல்ல ஒரு இன்கம்ல இருக்கணும்னு ஒரு வைராகியத்தோடையும் வெறியோடையும் ஆரம்பிச்சா தானங்க சக்சஸ் பண்ண முடியும். சும்மா ஜாயின் பண்ணிட்டு எதுவுமே கண்டுக்காம எதுவுமே பண்ணாமலாம் யார் யார் என்ன பண்ணி தருவா? உங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணி தருவாங்களா? கடவுள் இறங்கி வந்து உங்களுக்காக வேலை செய்வாங்க, உங்க டீமை டெவலப் பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க பண்ணலைன்னா வேற யாருங்க பண்ணுவா? உங்களுக்காக நீங்களே பண்ணலைன்னா உங்களுக்காக வேற யாரு வந்து பண்ணுவா? அவங்க அவங்களுக்கு அவங்கவங்க பண்றதுக்கே கஷ்டம்னா அப்புறம் உங்களுக்காக யார் வந்து பண்ணுவா? யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கவங்களுக்கே அவங்க வரமாட்டேங்கிறாங்க. உங்களுக்காக ஒருத்தர் மெனக்கெட்டு வந்து உங்களை நினைச்சு பண்ணுவாரு. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க பிரச்சனை இருக்கு. தயவு செஞ்சு உங் நீங்க வளரணும், நீங்க உங்க லைஃப்பை மாத்தணும்னு நீங்க தாங்க பண்ணணும். எந்த மாற்றமும் இல்லை. நீங்க பண்ணலைன்னா நீங்க இங்கேயே இருக்க போறீங்க, லைஃப்ல எந்த மாற்றமும் இல்லைங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க அங்கேயே இருங்க. என்னைக்கும் மாறாதுங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. காலம் போன காலத்துக்கு அப்புறம் ஐயோ போயிருச்சேன்னு மட்டும் அன்னைக்கு வருத்தப்படாதீங்க. இன்னைக்கே நான் அதெல்லாம் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பெருசுங்க, நிறைய வயசானவங்க நான் மட்டும் அப்பவே பண்ணியிருந்திருக்கலாம், நான் அப்பவே ஒரு விஷயம் இந்த மாத்தி இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பேசுவாங்க. ஏதாவது ஒண்ணு வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு இவங்கெல்லாம் வந்து என் கூட படிச்சாங்க, இல்லை இவங்கெல்லாம் நான் இவங்க பார்த்துருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு சக்சஸ் பண்ணவங்க, இதுல யாராவது ஒருத்தர் அவங்கள வந்து அவங்கள காமிச்சு இவங்க கூட தான் நானும் இருந்தேன், இவங்க கூட தான் நானும் படித்தேன், இல்லை இவங்க நானும் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் அப்போ கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சிருக்கலாம், அப்போ நான் இந்த இதை ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்திருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு ஆயிராதீங்க. உங்க வாழ்க்கை இப்போ உங்க கையில இருக்கு.
ஓகேவா? ஏஜ் இருக்கும் போதே விடாம, ஏன்னா இப்போ இந்த என்டர்டைன்மெண்ட் இப்போ இல்லைன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே இருக்கும். இந்த கிரிக்கெட்டோ இந்த ஐபிஎல்லோ, ஓகேவா? இன்னும் இருபது வருஷம் கழிச்சு கூட பார்த்துக்கலாம். ஆனால் இருபது வருஷம் கழிச்சு நீங்க வேலை செய்ய முடியுமா? அப்போ ஓட முடியுமா? யோசிச்சு பாருங்க. பண்ண வேண்டிய நேரத்துல என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். So okay fine. இப்போ என்னை தொடர்ந்து இப்போ நம்ம டீம்ல இருக்கக்கூடிய one of the leader star director Sriram அவர் இந்த ட்ரைனிங் அப்படியே கண்டினியூ பண்ணுவார். அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் பண்ணி வச்சுட்டு மீட்டிங் முடிஞ்ச உடனே உங்கள் லீடருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Thank you Sivan.